ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ரொம்ப அழகான விழாக்களால் கூடுதலாக நம்மை நாம் இயேசுவிடம் எடுத்துச் செல்ல புனிதர்கள், அப்போஸ்தலர்கள் நமக்கு மாபெரும் உதவியாளர்களாக மாறுகிறார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு மகதலா நாட்டை சார்ந்த மரியாளுடைய விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாட திரு அவை நமக்கு அழைக்கிறது. நம்முடைய கடந்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் ரொம்ப அழகாக இந்த விழாவை திருவிழாவெடுத்து சிறப்பியுங்கள் என்று தன்னுடைய சுற்றுமடல் 2016ஆம் ஆண்டிலெல்லாம் மகதலா மரியாளை பற்றி ரொம்ப அழகாக தன்னுடைய சுற்றுமடலில் சொல்லியிருப்பார். மகதலா நாட்டு திருத்தூதர்களில் திருத்தூதர் என்றெல்லாம் இவருக்கு புகழாரம் சூட்டுகிறார். எதிர்நோக்கின் திருத்தூதர் என்றெல்லாம் மகதலா மரியாளுக்கு புகழாரம் சூட்டிய அற்புதமான விழா. மகதலா மரியாளை பற்றி இம்மிடியட்டாக வரக்கூடிய, உடனடியாக வரக்கூடிய ஒரே அழகான சிந்தனை அன்புதான். அன்பு செய், பின்பு எல்லாம் செய் என்று புனித அகஸ்தினார் சொல்லுவார். அந்த அன்பின் பரிணாமத்தை, அன்பின் உச்சத்தை, அன்பின் தேடலை, அன்பின் அந்த ஒரு ஆர்வத்தை மகதலா மரியாடத்தில் பல விஷயங்களை நாம் பார்க்கலாம். குறிப்பாக நற்செய்தியில் சிலுவையின் அடியில் மரியாளும் இருந்தாள், இயேசுவின் தாய் மரியாளும் மகதலா மரியாளும் இருந்தாள். அப்படின்னால் இயேசுவின் சிலுவை அடியில் ஒரு மிக முக்கியமான பங்கை மகதலா மரியாள் வகிக்கிறார். இயேசுவின் அடக்கத்தின் பொழுதும் நறுமண தைலமெல்லாம் பூச அந்த இடத்திலும் மகதலா மரியாளை பற்றிய குறிப்பு விவிலியத்தில் சொல்லப்படுகிறது. உயிர்ப்போடு சம்பந்தப்பட்டு அதிகமாக பேசப்படுகிறது. இருள் நீங்குவதற்கு முன்பே அப்படியே உயிர்ப்போடு. அப்போ ஆண்டவருடைய அந்த அழகான மிக மிக முக்கியமான அந்த காலங்களிலெல்லாம் காரியங்களில் மகதலா மரியாள் இருந்திருக்கிறார். ஆங்கில புத்தகம் இருக்கிறது, வாய்ப்பு கிடைத்தால் படியுங்கள். ரொம்ப அழகான புத்தகம். பேராயர் ஃபுல்டெஜெஷின் என்ற பேராயர் எழுதிய புத்தகத்தின் பெயர் the life of Christ என்ற புத்தகம். லைஃப் ஆஃப் கிரைஸ்ட் என்ற புத்தகத்தில் மகதலா மரியாளை பற்றி ஒரு குறிப்பை ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அது ஆங்கிலத்தில் இருக்கிறது, தமிழில் மொழிபெயர்க்கின்றேன். ஆங்கிலத்தில் இவ்வாறு சொல்லும், இவ்வாறு செல்லும். The birth of Jesus was first announced to the virgin women. The birth of Jesus was first announced to the virgin women, whereas the resurrection of the Jesus was announced to the fallen women. The beautiful statement, beautiful reflection, அழகான சிந்தனை. ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு என்பது ஒரு கன்னி பெண்ணுக்கு தான் முதன் முதலாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு என்பது ஒரு பாவியான பெண்ணுக்கு தான் அறிவிக்கப்பட்டது. என்ன கிளாசிக்கலான ஸ்டேட்மெண்ட். உயிர்ப்பு தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய, இன்றைக்கு உயிர்த்த ஆண்டவருடைய அந்த திருப்பலியை தான் நாம் நிறைவேற்றுவோம். உயிர்ப்பு மீட்பின் வழிவகுப்பு. ஆக மகதலா மரியாள் பாருங்க, உயிர்த்த இயேசுவின் முதல் காட்சியை, அனுபவத்தை ஒரு பாவியான பெண்ணு தான் பெறுகிறார்.
அந்த உயிர்ப்பின் ஆண்டவரை அறிவிக்கக்கூடிய திருத்தூதர்களில் திருத்தூதராக ஒரு பெண்ணை கடவுள் பயன்படுத்துகிறார். That is the speciality of the Mary Magdalene. ஆகையால அற்புதமான இந்த கதாபாத்திரத்தில் பாவமோ புண்ணியமோ, ஆக மொத்தத்தில் இயேசு ஆண்டவரை நாம் அன்பு செய்தால், இயேசு ஆண்டவரை நாம் இறுக்கமாக இறுதி வரை அன்பு செய்தால் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார் மகதல மரியாள் வழியாக. கடைசியாக ஒரு அழகான சிந்தனை, மகதல மரியாளுடைய விசுவாச அந்த படி அமைப்பு, the faith experience சொல்லலாம். நாம் எல்லோரும் விசுவாசத்தில் வளரதான் தினசரி திருப்பலிகள், பக்தி முயற்சிகள். மகதல மரியாள் அழகான the beautiful example, நல்லா கவனிங்க. மரியாள், மகதலா மரியாள் எப்படி தன்னுடைய விசுவாசத்தில் வளர்கிறார்? மூன்று படிநிலைகளில். நாம கூட அப்படி கூட இருக்கலாம். நம்பர் 1, அவளுடைய விசுவாசம் தொடக்கத்தில் எப்படி இருந்தது என்றால், இயேசு ஆண்டவரை காணவில்லை என்று அழுகிறாள், புலம்புகிறாள், ஆதங்கப்படுகிறாள். இருள் நீங்குவதற்கு முன்பே அங்கு செல்லுகிறாள். அப்போ இருள் என்பது ஒரு தடையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் கூட இருள் போன்ற பாவங்கள், பலவீனங்கள் இருக்கின்ற பொழுது ஆண்டவரை காணவில்லை, நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று நாம் சிந்திக்கலாம். ஆக நம்முடைய வாழ்க்கையோட ஆண்டவர் காணவில்லை என்று மகதல மரியாளுடைய அந்த படிநிலையில் கூட நாம் இருக்கலாம். Second step, the second stage of the faith experience, எப்படி மரியாள் மகதலா வளர்கிறாள். அடுத்ததாக இயேசுவை காணவில்லை என்று சொன்ன மகதலால் இந்த நாளுடைய நற்செய்தியில் தோட்டக்காரர் என்று நினைத்து கொண்டார். ஒரு சின்ன ஒரு படி முயற்சி, தோட்டக்காரர். அடுத்து மூன்றாவது ரொம்ப அழகான கிளாசிக்கலான பகுதி, எப்படி புனித தோமையார் சொன்னாரோ அதுபோல மூன்றாவது, என் ஆண்டவரை நான் கண்டேன், I have seen my Lord, என் ஆண்டவரை கண்டேன் என்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் கூட ஆண்டவரை காணவில்லை, ஆண்டவருடைய வாழ்க்கையில் இல்லை என்று கூட நாம் இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் திருப்பலிக்கு வருவது, பக்தி முயற்சியில் நாம் ஈடுபடுகின்ற போது ஒருவேளை தோட்டக்காரர் என்ற படிநிலையில் கூட நாம் யோசிக்கலாம். இறுதியில் நாம் எல்லோருக்கும் வர வேண்டிய விசுவாசத்தின் வளர்ச்சி என்ன? மகதலேன் மரியாள், நான் ஆண்டவரை கண்டேன், அந்த மனநிலையில் வளரதான் தினசரி நமக்கு வாய்ப்புகள், அழைப்புகள். திருப்பலி, மரியாள் மகதலா அற்புதமான கதாபாத்திரம். சிந்திப்போம். மகதலா மரியாளுடைய விசுவாச படிநிலைகளில் நாமும் வளர்வோம். நாமும் ஒரு நாள் சொல்லுவோம், நான் ஆண்டவரை கண்டேன் என்று. அந்த படிநிலையில் வளர மகதலா மரியாளுடைய பரிந்துரையை கேட்டு நாம் செபிப்போம்.